நேசரே திருவிரையும் உம்மடியாரோடே பேசும். உம் சத்தம் கேட்டு சித்தம் செய்ய தத்தம் செய்தோம். காவேஸ் வனாந்தரம் அதிரும், பெண்மானும் குத்தியை ஈன்றிதுமே. உம் வார்த்தை வரும்போது தடைகள் யாவும் மாலிதும். நல்ல செய்தி சொல்கிறீர், பள்ளங்களை நிரப்புவீர். உம் வார்த்தை வரும்போது குறைவு எல்லாம் நிறைவாகும். அக்கினி ஜாலை பிளக்குமே, கேதுரு மரமும் முறியுமே. உம் வார்த்தை வரும்போது வேதனை எல்லாம் மாறிடும்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 19 முதல் 21 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 19வது அதிகாரத்திலே எகிப்தை குறித்ததான தீர்க்க தரிசனத்தை பார்க்கிறோம். ஒரு நாள் எகிப்து கர்த்தருடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. ஆனால் ஒரு நாள் நியாய தீர்ப்பு வெளிப்பட போகிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எகிப்துக்கு எதிராக வரப்போகும் தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து ஏசாயா முன்னறிவிக்கிறார். யூதாவை தாக்க வரும் அசிரியர்களை எதிர்க்க எகிப்து யூதாவுக்கு துணை செய்யும் சாத்தியம் இல்லை. அக்காலத்திலே நிறைவேறப்போகும் 4 தீர்க்க தரிசனங்களை ஏசாயா இங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். தங்களுக்கு வந்திருக்கும் நியாய தீர்ப்பு தேவனிடத்திலிருந்து வந்தது என்று அறிந்து எகிப்தியர் யூதாவுக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லி இங்கே வசனம் தெரிவிக்கிறது. சிறிது காலம் ஒடுக்கப்படுதலின் பின்பு எகிப்தியர்களின் பட்டணங்கள் தேவனை தொழுது கொண்டு அவருக்கு பலிபீடங்களை கட்டுவார்கள். எகிப்தியர்கள் தேவனை நோக்கி முறையிடும்போது அவர்கள் தேவன் ஒரு இரட்சகரை அனுப்புவதுடன் அநேகர் கர்த்தரிடத்தில் திரும்புவார்கள். எகிப்து, அசிரியா, இஸ்ரவேல் மூவரும் இணைந்து கர்த்தரை தொழுது கொள்ளுவார்கள். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டு நாட்களிலே கர்த்தருடைய திருச்சபை வளரும்போது பரவும்போது எகிப்து தேசத்திலும் அங்கே அசிரியாவிலும் கர்த்தருடைய திருச்சபைகள் பரவினது. கர்த்தரை தொழுது கொள்கிற ஜனங்கள் அங்கே இருந்தும் எழுப்பப்பட்டார்கள். உலகமெங்கும் இருந்தும் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை தேவனாய் கர்த்தர் தனது ராஜ்யத்துக்காய் அவர் சேர்த்து கொள்ளுகிற தேவன். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்திலே அவர்களும் பங்கு பெறும்படியான காரியத்தை கர்த்தர் இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 20வது அதிகாரத்திலும் எகிப்தின் மீதும் எத்தியோப்பியா மீதும் ஒரு தீர்க்க தரிசனம் எது கடந்து வருவதை குறித்து நாம் பார்க்க முடியும். தாத்தான் அசிரியா ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டு அஸ்தோத்துக்கு வந்து அஸ்தோத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்த வருஷத்திலே கர்த்தர் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயாவை நோக்கி, நீ போய் உன் அறையில் இருக்கிற இரட்டை கவிழ்த்து உன் காலில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்று என்றார். ஏசாயா அப்படியே கீழ்ப்படிந்து வஸ்திரமில்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியாய் ஒரு அடையாளமாக ஆண்டவர் இந்த எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் வரும் காரியங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இந்த காரியங்களை வைத்தார். அசிரிய ராஜா தான் சிறைப்பிடிக்கப் போகிற எகிப்தியரும் தான் குடிவிலக்கப் போகிற எத்தியோப்பியராகிய இளைஞரையும் கிழவரையும் வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் எகிப்துக்கு வெட்கமுண்டாகும்படி இருப்பிடம் மூடாமல்களாய் கொண்டு போவான். கர்த்தர் மகிமை உண்டு. அப்படிதான் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு கடந்து வருகிறது. 21ஆம் அதிகாரத்தில் பாபிலோனுக்கு எதிராக ஒரு தீர்க்க தரிசனம். ஒரு நாள் கர்த்தருடைய பிள்ளைகளை பாபிலோனும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. இப்பொழுதோ இந்த நியாய தீர்ப்பு அங்கே கடந்து வருகிறது. நாட்கள் செல்லலாம், ஆனால் நியாய தீர்ப்பு மாறுவதில்லை. ஒரு நாள் நிச்சயம் வந்தே ஆகும். கர்த்தர் நீதிபரர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே கடல் வனாந்திரத்தின் பாரம், சுழல் காற்று தென் திசையிலிருந்து எழும்பி கடந்து வருவது போல பயங்கரமான தேசமாகிய வனாந்திரத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி அங்கே பாபிலோனுக்கு விரோதமாய் அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். என் எடுப்பு மகா வேதனையால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி என் இருதயம் திகைத்தது. எப்படியாய் அங்கே ஜனங்கள் அங்கே ஒரு பயங்கரமான சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. பெர்சியா வளைகுடாவுக்கு சற்று வடக்கிலுள்ள பாபிலோன் விழுகையும் அழிவையும் குறித்து இங்கே ஆண்டவர் ஏசாயாவுக்கு தரிசனம் கொடுத்து சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பகையாக இருந்த பாபிலோன் விழுந்தது என்று போய் அங்கே சொன்னது புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் மகா பாபிலோன் விழுந்தது என்று சொல்லி தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமான காரியங்கள் அங்கே நடப்பதும் நியாயத்தீர்ப்பை பெற்றுக்கொள்கிறது. எனவே நியாயத்தீர்ப்பு நீதிபரர் வெளிப்படப் போகிறார். வருகைக்கு ஆயத்தமாவோம். கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை இன்றைய தினத்திலும் நமக்கு அருள் செய்வாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.